അല്ലാവിൽ ദയമാലേ നല്ല കൂടി വരും അല്ലെല്ലാം പോലെ ഇല്ലാമൽ ഓടിവിടും தயவாலே நல்லதெல்லாம் கூடி வரும் அலை போலே இல்லாமல் கூடிவிடும் நல்லா நல்லா தாமுண்டி தாமுண்டி நீ ஒரு பாட்டு பாடுறியா பாடுறியாடா பாட்டா பாட நான் பாட்டு பாடுற நீங்க எல்லாரும் பின்னால வாழ்த்து பாடுறீங்களா எல்லாரும் போறதும் இயற்கை சிலர் புகழ்வதும் இகழ்வதும் செயற்கை பறப்பதும் பாய்வதும் பணி புரிந்ததும் வாப்பதும் போறதும் இயற்கை சிலர் புகழ்வதும் இகழ்வதும் செயற்கை பறப்பதும் பாய்வதும் பணி புரிந்ததும் ஓய்வது வாழ்க்கை போறதும் இயற்கை சிலர் புகழ்வதும் இகழ்வதும் செயற்கை பறப்பதும் பாய்வதும் ஓய்வது வாழ்க்கை என்னை தாலாட்டம் வந்ததும் ஒரு கயிறு தாயணிந்து மகிழ்ந்ததும் ஒரு கயிறு என்னை தாலாட்ட வந்ததும் ஒரு கயிறு என்னை பன ஏறிடவும் ஒரு கயிறு இந்த தூக்கிலிட வருவதுவும் ஒரு கயிறு என்னைப்பன ஏறிடவும் ஒரு கயிறு இங்கு தூக்கிலிட வருவதுவும் ஒரு கயிறு புறப்பதும் போறதும் இயற்கை இல துகைவதும் திகழ்வதும் செயற்கை பரப்பதும் பாய்வதும் இயற்கை பணி புரிந்ததும் ஓய்வது வாழ்க்கை ஏராக மரங்களே இல்லையய்யா எனக்கு எதிர்வரும் பூக்குமரம் துரும்பே ஐயா ஏரா மரங்களே இல்லை ஐயா எனக்கு எதிர்வரும் தூக்கு மரம் துரும்பேங்க மாறாத தீர்ப்பு அவன் தீர்ப்பே ஐயா அதை மாற்ற வேறு நீதி உண்டோ சொல்லுங்க மாறாத தீர்ப்பு அவன் தீர்ப்பே ஐயா அதை மாற்ற வேறு நீதி